சீரனுண்ணி சீரனுண்ணி என் கூட வரேன்னு அவன் கூட போனையே.
அந்த பாட்டு அப்படி இல்ல.
அதான்
தீர நுனி தீ தீ தீர நுனி தீர நுனி சின்ன
என்னப்பா என்னப்பா?
ஐயோ பொறுமசாமி பொறுமசாமி.
ஏன்டா என்ன பாட்டு உடுப்பி எடுக்கிற?
பிள்ளத்தி முத்தும் கண்டிலாம் தங்கப்பாண்டி இருக்கிற வரைக்கும் உனக்கு கரகம் பிடிச்சி ஆட்டுது. அவங்க என்னைய உனக்கு சப்போர்ட் பண்றாங்க.
ஏ முத்தண்ண ஏப்பா
ஊ
எங்கப்பா அந்த அவரு கார்த்தி என்னன்னா எத்தனை வட்டம் போன் பண்ண கொலக்கத்துல நீயும் உள்ள போக போற.
ஐயா
ஒன்னும் இல்லடா கார்த்திக் என்னன்னு சொல்றேன், போட்டு உழுப்பா உழுப்புறேன். என்ன இந்த தங்கப்பாண்டி வந்தாண்டால இந்த ரெண்டு தங்கப்பாண்டி முதல்ல உன் கேமரா எடுத்துட்டு போ. கேமரா.
What?
தெரியாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹலோ ஹலோ பப்பா அழி அழுகிருச்சு.
ஆமா
ஏலே இங்க வாடா, ஒரு நிமிஷம் இங்க வாடா.
வேணாம் அடிப்ப போடா.
பப்பாளி அழுகிருச்சு பாடினா ஆமான்னு பாடினா என்ன பாடுனா அதை வாங்கி பாடுங்க ப்ரோ.
அழுகிருச்சு. சரிங்க ப்ரோ.
பப்பாளி அழுகிருச்சு,
பப்பாளி அழுகிருச்சு,
தக்காளி விலை விலை கூடிருச்சு,
தக்காளி விலை விலை கூடிருச்சு.
ஓம்புட்டு சப்போட்டா.
நல்லா சப்பியானே
அட முறகாட்டவள, ஓம்புட்டு சப்போட்டா ஒரு கிலோ எம்போட்டுடி தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
சப்போட்டா ஓ விட்டு சப்போட்டா போடு இல்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. ஹே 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 ஹே
என் பாவங்களை மன்னிப்பதாக. சேலைய கட்டி வாடி,
சிலைய கட்டி வாடி,
செந்தட்டிய கவட்டுக்குள்ள பூசி வாடி,
ஐயோ அரிக்குமே அரிக்குமே.
அரிச்சா சொரிஞ்சு விடுறேன் அப்புறமா மறந்து போடுறேன்.
எக்கோ
தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்க.
ஏ தில்லா டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நான் என்னத்தை மோந்து வார்த்தை நான் என்ன செஞ்சேன்?
எதை மோந்து ஆத்தாடி நிறைய வாய்
என்னத்தை உன்னை மோந்து நான் விக்ஸ் டப்பாவை தடவுனாலும் நீ அமர் அமிர்தாஞ்சனா இருக்க.
பார்த்து எதுல தடவுனாலும் சரி கண்ணுல தடவிடாதீங்க.
ஏக்கா என்னை ஒப்புதாக்கா?
கொடுங்கண்ணே.
ஏன் ஏன்யா
என்னை ஏற்றுக்கிறீங்களா?
ஏன் ஏத்துக்கிறீங்களா? பொசுக்குன்னு இப்படி கேட்டா நான் என்ன பண்ணுவேன்?
உங்கள் செவரொட்டிக்கு நான் அடிமை.
எந்த சுவரொட்டிக்கு
இந்த செவரொட்டி வாங்க வந்துட்டேன் பாரு.
மலையான் குடிக்கிறப்போ கே நாகு ஆட்டுக்கார குடும்பம் மசுருதான் மதுசுதன் சார்பாக ரூபாய் முந்நூறு இரநூறு எங்க உன் செலவுக்கு வச்சுக்கிட்டேன். முந்நூறு மதுசூதன் மதுசூதன். கஞ்சன் கஞ்சனேந்தல் முருகானந்தம் ஐம்பது. பெட்டிக்காரன்
வெட்டிக்காரருக்கு
காரன் தான் போட்டிருக்க மச்சான், தேவையில்லாத மச்சான்.
ஏதோ தவறுதல
பெட்டிக்காரன் அவன் என்ன நேற்று பையன் தானே, நம்ம தம்பி தான். கார்மோல்
அண்ணே
கார்மேக வண்ணன் என்ன எழுதியிருக்கிய?
அவர் தான் எழுதினார்.
கார்மேக வண்ணன், கார்மேக வண்ணன் எம்கேஆர் அன்பாலயத்துக்காக இரநூத்தி ஒன்று பெரும்பச்சரி. என்ன மச்சான் வசூல் வரலையே மச்சான்? என்ன மச்சான் வண்டி மைலேஜ் கொடுக்கலாம் மச்சான், ஏழு தான் கொடுக்குது.
வருது மச்சான், பின்னாடியே வந்து
என்ன மச்சான் பேரிங்க மாற்றணும் என்ன மச்சான் இது?
வரும் வரும், அவசரப்படாது.
உன் காசு அப்புறம் தரேன்டா, போந்தா முண்டை.
சரிண்ணே.
அது என்ன போண்டா முண்டை?
மச்சான்
பீச்சருவா எங்கிடுவா சுபா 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 ரே சுபா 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 சுபா.
ஏ மோட்ரு கசிவு அடிக்குதுடா.
ஏய், என்னையா ஜென்ரேட் ஸ்டார்ட் பண்ண மாதிரி ஸ்டார்ட் பண்ணி.
ஏய் ஜெயபிரியா ஏன்ட்ட வச்சுக்கிட்டேன்னு வையே, குந்தாணி மகளை பின்னாடி இருக்க உன் கத்திரி பணம் அத்து விட்டுருவேன்.
ஏன் என்ன பண்ணுவ நீ? அக்கறை வரைக்கும் என் கையில புளிய. நீ எல்லாம் ஒரு அண்ணனா கெக்க கெக்கன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்ல? அவர் என்ன வார்த்தை பேசுறாரு?
ஏய் நீ சிரிச்சு மாலிப்பிட்டு போகலாம் எந்த ப பப்புனுக்கிட்டையும்.
இங்க இரு, கண்டுபிடிச்சு நோண்டி புடிய தேவலாம் பேசினா எனக்கு கோபம் வந்துச்சு.
ஆ அடியும் கோத்தான் விரல நிட்டுற அளவுக்கு வந்துட்டியா?
ஏ என்ன உங்க அம்மா போட்டு தள்ளி புடிய பாத்துக்க, என்ன மிரட்டுற பிச்சு புடிய பாத்துக்கோ நீ.
பெருத்த அவமானம்னே.
நீ ஏன்டா அதிர்ச்சி ஆகிற? இருடா, பிள்ளைய எப்படி கரெக்ட் பண்ணுறோம்னு உனக்கு தெரியாதுடா.
எங்க அண்ணன் கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவன், கோச்சுக்காதீங்க.
மனநிலை பாதிக்கல, குருண மருந்தை திண்ட வேண்டாம்.
லூசாவே ஆகிட்டியாடாண்ணே.
இந்த ஏய் இந்த ஆட்டம் தான் கையை முறுக்கிறது, சாக்கெட்டை விரிக்கிறதெல்லாம் வேற எவனாவது
எப்படி நீ மட்டும் தெளிவா இருப்ப? ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ? உனக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா?
என்ன பண்ண என்ன வேணா பண்ணுவேன். பல ஆங்கில
என்ன என்ன பண்ணுவ நீ? பண்ணுவேன்னு சொன்ன எப்படி?
ஏய் ஒவ்வொரு படத்தை பார்த்துட்டு ஒவ்வொரு ஸ்டோரி எழுதி வச்சிருக்கேன்.
ஆ, நீங்க இப்ப அப்படியே பண்ணிட்டாலும்
எல்லாமே அச்சடி பிரிண்டு.
ஹெச்டி பிரிண்ட் மொட்டை மாடியில் போட்டுக்கிட்டு வரட்டும் இதாக பண்ணுவேன்.
என்ன பிரிண்டு? ஏய், எதா இருந்தாலும் எனக்கு புரியுற மாதிரி பேசு.
கருவா காட்டில் நெத்து வரைக்கும் இது பண்ணுவேன்.
எது பண்ணுவ? இது பண்ணுவேன், இது பண்ணுவேன்னா எது பண்ணுவ?
தூறு கட்டையில் உன்னைய கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஊதாங்களை வச்சு ஊதுவேன்,
என்னையா பண்ணுவ? ஊதாங்குலைய வச்சு
தொக்கெடுப்பேன்.
தொக்கெடுப்பியலா?
நீ இரு இருமுனை சளி எடுத்து ஆம்லேட் போடுவேன்.
சீ, முகரைய பாருங்க முகரைய.
உன் பேம்பஸில் முள்ளை குத்தி விட்டுருவேன்.
ஐயோ பேம்பர்ஸ், நான் அண்ணமா பேம்பர்ஸ் போட்டுட்டு இருக்கேன், என்னையா புரியாம பேசிக்கிட்டு இருக்கேன்? என்னைய பார்த்தா நான் பேம்பர்ஸ் போடுற ஆள் மாதிரி அது. இங்க இருங்க ராதாகிருஷ்ணன்.
நீ பேண்ட்டை பையில கல்லை விட்டு எரிஞ்சிட்டு வந்துடுவேன்.
ஐயையே, நான் தான் கதவை சாத்திக்கிட்டு தானே போவேன்.
என்னமோ மத்தாள்கிட்ட மாதிரி நீ இருந்தா அடியே
கேரு, எனக்கு கோவம் வந்து மண்டையில இருக்கிற முடிய பிடிச்சி நறுக்கிட்டு என்னையா பண்ணுவேன்?
அடியே கழுத்தருப்பே மண்டை. என்ன
என்ன உன்னை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது, பேசவே மனசு வர மாட்டேங்குது.
பேச வரலன்னு அக்குறதுக்கு நடந்து போறேன்.
நக்கரக்கா நாடகத்துக்கு போட்டேன்.
ஏய் நான் ஜெயா.
ஏ என்ன கையை பிடிச்சி ஒடிச்சு போடுவேன் தெரியுமில? என்ன மிரட்டுற?
ஏய் ஆமா,
போட்டுறவா போட்டுறவா?
எவன் அவன் தகப்பாட்டி இங்க சண்டை நடந்திருக்கு.
என்னங்க
மிருதங்காரன் தான்
வேற ஒன்றும் இல்லை, அவர் வந்து இது பண்றார்,
நிலத்தடி நீர் வத்தி போச்சுன்னு பாத்து.
அவர் மன உளைச்சல் இருக்காரு.
வாமா வாமா
வர முடியாது போயா.
மாமா
ஐயா, அதில் கொஞ்சம் இது வைங்கய்யா,
எதுனே?
ஏ
எருத்து வச்சு நீ கொள்ளுங்கய்யா, வாலிம் வைங்கய்யா. ஏ போட்டு.
போட்டுறவா? ஏய்
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, கல்லு எரியம் கே யாருக்கிட்ட காட்டாத. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, எம் கே யாருக்கிட்ட காட்டாத. ஆடாதம்மா நம்ம ஆடாதம்மா ஆடாத, நீ பெருவாங்கன்னு ஆடுமா.
ஏ ஆடாதம்மா ஆடாதே, நீ பேரு வாங்க ஆடுமா. Hey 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 hey. Very very dangerous man Maruthamani and clap is audience claps. கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்துற மக்களை கைத்தட்டுங்கள்.
மன்னா, நம் நாட்டில் வரப்போட்டிருக்க ஆள் இல்லை மன்னா.
யாரு பண்ணா
ஆடுகள்லாம் தின்றுவிட்டு பாலித்தன் கவரா கழியுது மன்னா. மன்ன மன்னரே,
பாத்தி.
வரப்போட்ட ஆள் இல்லையா?
அட்டாளி மண்ணே டைலாக்கை மறந்துட்டியாடா. இது மூணாவது டைலாக் ப்ரோ.
என்ன டைலாக் எழுதி என்ன டைலாக் எழுதி கொடுத்தாய்?
மன்னா
இன்னைக்கு உன்னை குடத்தெல்லாம் குத்தாம விட மாட்டேன்டா.
போட குழம்போட?
முத்தண்ணே இப்ப வாருவன ரொம்ப அறைய போறேன்டா.
பம்பா அரைஞ்சாலும் சரி நீ
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
ஐயா ஐயா ஐயா, பன்னெண்டு கட்டளை இட்டீங்களா? நான் ரெண்டு கட்டளை இட்டுக்கிறேன்.
ஆ விடுத்தா,
மாமன்னா மாமன்னா மாமன்னா.
மாமன்னா
ஐயோ ஆட்டாதீங்க மண்ணா, கீழே விழுந்துற போது.
ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத.
யோ மண்ணை மாதிரி பேசுற போட்டேன்னு வச்சுக்க.
நீ பாடும்போது எனக்கு
நான் பாடும்போது நீ பாடையில ஓடா.
ஐயோ அவர் மண்ணா அடிக்காதீங்க மண்ணா.
என்ன மன்னா?
மன்னா மன்னனை மண்டிட்டு
நம்ம நமது ஊரில் ஒரு சின்ன சின்ன குறை உள்ளது.
மன்னனை மண்டிட்டு வணங்க வேண்டும்.
நான்
அவன் மண்டி ஓட்டு அவன் செய்யா.
எனக்கு என்ன கிறக மயிரா போய
அவன் என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன சொல்றியா?
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்றேன்,
ஒரு நாளைக்கு உன்னை களை எடுக்க வர சொன்னேன்.
உன் வயக்காட்டையும் சொல்றேன்.
ஏ என்னையா சொன்ன?
ஏ என்ன சொன்ன?
ஆ ஜெய சொல்றேன், எத்தனை பொம்பளை இது பண்ணாலும் வேணாம், ஒரு